இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டி என்றும், எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக அனைத்து தொகுதிகளிலும் டெபாசிட் இழக்கும், ஒரு இடத்தில் கூட வெற்றி பெற முடியாது என்றும், எடப்பாடி பழனிசாமியை தோற்கடிக்கவே கோவையிலிருந்து பிரசாரத்தை துவங்கியிருப்பதாகவும் அதிமுக ஒருங்கிணைப்பு குழு புகழேந்தி தெரிவித்திருக்கிறார்.
நான் ஒரு சினிமா பார்த்தேன். ஏன்னா வரலாறு தெரிந்தவர் என் தந்தை ஆறு முறை சிறைக்கு சென்றிருக்கிறார் மொழி போராட்டத்திலே. அஞ்சானஞ்சன் அழகிரியிலிருந்து தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா என்று இல்லாதவர்களே இல்லை. ஜவஹர்லால் நேரு அவர்கள் கொடுத்த உறுதிமொழி அது. அத்தனை பேர் உயிர் நீத்த பின்னால் உலகத்திலேயே ஒரே நாடுதான் tamil மொழிக்காக போராடியது. அது வேற எந்த நாடும் இல்லை, இந்தியாவில் உள்ள தமிழ்நாடு ஒன்றுதான் இதை போராட்டம் நடத்தியது. நாம் அதிலே வெற்றி கண்டோம். அடுத்து பங்களாதேஷ். ஒரு சினிமா எடுத்து சினிமா பார்க்குறோம், ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. அந்த போராட்டத்துக்கும் அந்த சினிமாவுக்கு என்ன சம்பந்தம் எனக்கு தெரியல. ஏதோ ஒரு ஹீரோ ரோல உள்ள உள்ள கொடுத்து அண்ணன் வைகோ நடைப்பயணமாக போகிறாரு. அதே போல பல சென்னையில் சென்னை வரை எங்கிருந்து மதுரை பக்கத்திலிருந்து தென் தமிழகத்திலிருந்து மொழி போராட்டத்திற்காக யாமறிந்த மொழிகளிலே tamil மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் நான் பாரதி. தனது முப்பத்தி ஒன்பதாவது வயதிலே அனைத்து மொழிகளையும் அலசி ஆராய்ந்த பாரதி சொன்ன வார்த்தைகள். அந்த tamil மொழியாம் தாய்மொழி, அதை நிலைநிறுத்திக் கொள்ள இந்தியனுடைய ஆதிக்கத்தை ஒழிக்க அத்தனை இடங்களிலும் கால்நடையாக சென்று செத்தவர்கள், தன்னை கொளுத்தி கொண்டு இருந்தவர்கள். எப்படின்னா அதையெல்லாம் விட்டு ஒரே ஃபைட்டிங்கா போது, ஒருத்தனுக்கு ஒருத்தன் சண்டை, நடுவில் ஒரு ஹீரோயின் ரோல்ல ஒன்று போட்டு எதேதோ பண்ணி, I don't want say that cinema பேர்லாம் சொல்லி நான் தப்பா பேசுறதுக்கெல்லாம் போகலை. அதையெல்லாம் பார்த்து அதெல்லாம் சினிமாவா வருது. அதில் நான் மிகவும் வருத்தப்பட்டது அன்னை இந்திரா காந்தி அவர்களை அதில் தவறாக சித்தரித்து விட்டார். இந்திரா காந்தி அவர்கள் கடைசி வரை இந்தி மொழிக்கு ஆதரவாக இருந்தது போல் கொண்டு வருகிறார். ஒரு பன்னெண்டு வார்த்தை தான் லாஸ்ட்ல ஹிந்தியில் இருந்தது, நேஷனல் கேடட் கேப்ஸ் என்சிசியில் இருந்தது. அந்த பன்னெண்டு வார்த்தைகளையும் தமிழில் தான் வேண்டும் என்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் கடிதம் எழுதினார்கள். அன்னை இந்திரா காந்தி அவர்கள் அத்தனையும் கொடுத்து விட்டோம், அந்த பன்னெண்டு தானே இருக்கு, இருந்துட்டு போட்டுன்னு சொன்னாங்க. ஆனா திரும்பவும் கடிதம் எழுதினார். அங்கேதான் பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவை பார்த்தோம். பெரிய மனிதோடு பெரிய மனதோடு எல்லாவற்றையும் கொடுத்து விட்டீர்கள், இந்தியை ஒழித்து விட்டீர்கள், வரவேற்கிறோம். இந்த பன்னெண்டையும் செஞ்சிட்டீங்கன்னா முழு மனசோடு நாங்கள் திருப்தியாக இருப்போம், எடுத்து விடுங்கள் என்று பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் சொன்னார். இப்படித்தான் இந்தி போராட்டத்தை பார்த்தோம். சினிமாவில் அது வேற இந்தி போராட்டமா இருக்கு, அது என்ன ஹிந்தி போராட்டம் எனக்கு தெரியல. ஆகவே இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நிலவுகிறது. இன்றைய கூட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பின்னால் இந்த நான்கு தலைவர்களும் இருக்கிறார்கள் என்பதை தோலுரித்து காட்டிவிட்டேன்.
எடப்பாடி பழனிசாமி அடிமையாகி விட்டார். எங்கள் அண்ணன் OPS அந்த ரவுண்ட்ல இருந்து வெளியில வர மாட்டார், வந்தால் வரவேற்கிறோம். சசிகலா அவர்கள் பாரதிய ஜனதா கட்சி என்ன சொல்லுகிறதோ அதனுடைய அடிமையாக இருக்கிறார், அதுல மாற்று கருத்தே இல்லை. பெயர் சொல்லாத ஒரு நண்பர் என்ன அப்போ சாகர வரைக்கும் bjp கிட்ட போக மாட்டேன்னு சொன்னவர் அவர். நடுவுல எல்லா இடத்துக்கும் பிரச்சாரம் போறேன்னு சொல்லி சொன்னார். இப்ப என்ன சொல்றாரு? அரசியல் நிரந்தர எதிரியும் இல்லை, நண்பனும் இல்லை. யார் யாரிடம் சொல்லுகிறீர்கள் அப்பொழுது? அப்ப நீங்க கேட்கலாம், நீங்க யார்கிட்ட போறீங்க சொல்லுங்க அப்படின்னு. என்னுடைய தாய் வீட்டை விட்டு வெளியிலே செல்ல தயாராக இல்லை. அதே நேரத்திலே மிக தெளிவாக சொல்கிறேன், அதற்காக சும்மா இருந்து விடவும் போவதில்லை. தேர்தல் நேரத்திலே ஒரு கட்சியை நாங்கள் ஆதரிக்கத்தான் போகிறோம். அதற்காக தமிழகம் முழுவதும் பிரச்சாரம் செய்து வரத்தான் போகிறோம். அந்த தலைவரை கோடிட்டு இவர்தான் சரியான தலைவர் என்பதை எடுத்து சொல்லத்தான் போகிறோம். அதனுடைய ஏற்பாடுகள் தான் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே நான் கோடிட்டு காண்பித்து விட்டேன். நிச்சயமாக அது நடக்கும். எந்த காலத்திலும் தலைவரையும் அம்மாவையும் விட்டுவிடவும் மாட்டோம். கொண்ட கொள்கைகளை ஆஹ் சூரியமூர்த்தி மற்றவர்களும் பேசியது போல, மோதிரம் சொன்னது போல, தலைவர் பைலாவை தொட்டான் கெட்டான், அன்னையோட முடிஞ்சு போச்சு. இந்த கொடியவன் எவ்வளவு பெரிய கொடியவன்னா, பொதுச் செயலாளர் பதவி அம்மாவுக்கு தான் என்று நிரந்தரமாக போட்ட தீர்மானத்தை தூக்கி எறிந்துவிட்டு நான் தான் பொதுச் செயலாளர் என்ற என்று சொல்லிக் கொள்ளுகின்ற ஒரு கொடியவன் தான் பழனிசாமி. பழனிசாமி திருத்த முடியாது, அரசியலும் தெரியாது. பழனிசாமி எதிரி எதிர்கட்சி தலைவராக இருக்குன்னு திமுக விரும்புது. பழனிசாமி முதல்வர் ஸ்டாலின் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் தொடர வேண்டும் என்று சொல்லுகிறார். அதை தான் சமீபத்தில் செல்லூர் ராஜு சொன்னார். என்ன எங்க அண்ணன் திண்டுக்கல் சீனிவாசனும் அதான் சொன்னார். ஆகவே அவர்களும் அவர்களும் ஒற்றுமையாக நன்றாக இருக்கட்டும், ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனா தம்பி பழனிசாமி, நீ எதிர்கட்சி தலைவர்லாம் ஆக முடியாது, ஒண்ணு கனவுல கூட காணாத. வீதி வீதியா எடப்பாடியில் வருவேன் நானு, அங்க நீ ஜெயிக்கணும்னு மாத்திரம் நினைச்சிடாத. பாமகெல்லாம் ஓட்டு கிடையாது, யாரும் போட்டு போட போறதில்லை. அங்கேயும் தோக்க தான் போறீங்க. பத்து இடத்துல ஜெயித்தார், வெற்றி பெற்றார். அருமையான ஒர்க்கர் வேலுமணி, சந்தேகமே இல்லை. நிறைய திட்டங்களை செய்தார், நான் குறை சொல்லவில்லை. ஆனால் பன்னெண்டாயிரம் இலாக்காவும் உங்க கையில தான் இருந்தது. ஆகவே கோயம்புத்தூர்ல எங்கேயாவது ஜெயிச்சிருவோம்னு கனவெல்லாம் காணாதீங்க. ஒரு இடத்துல கூட ஜெயிக்க முடியாது, சேலத்திலையும் ஜெயிக்க முடியாது. ஒட்டு மொத்தமா வாரிடும் கொங்கு எங்கேயே மீதியெல்லாம் அடிச்சிட்டு வரோம். அவர் கே ஏ செங்கோட்டையன் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவருடைய ஓட்டுக்கு, விஜயோட ஓட்டு ஓட்டு இருக்கு, கோபியை தட்டிட்டு வந்துருவார், அவருக்கு தெரியும். ஆகவே இதுதான் நிலைமை தமிழகத்திலே. AIADMK எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கின்ற அதிமுக ஒரு இடத்தில் கூட வெற்றி பெற முடியாது. இதை பார்க்கத்தான் போகிறீர்கள். அதற்கு நாங்கள் தான் காரணமாக இருப்போம். அந்த அந்த முடிவு அன்றைய தினம்தான் பழனிசாமி கண்களிலே தண்ணீர் வர்றப்ப தெரியும் புகழேந்தி சொன்னது சரின்னு சொல்லி. அதை கோவையிலே துவங்கி இருக்கிறேன். தமிழகம் முழுவதும் எங்கள் பிரச்சாரம் தொடரும்.
மீண்டும் திமுக தான் ஆட்சி அமைக்கும்.
சார்,
மீண்டும் திமுக தான் ஆட்சி அமைக்கும்.
மக்கள் தீர்ப்பை மகேசன் தீர்ப்பு என்று சொல்வார்கள். இன்றைய சூழ்நிலையில் அவருடைய கட்சி ஸ்ட்ராங்கா அந்த கூட்டணி இருக்கிறது. ஆகவே அவர் ஆட்சி அமைக்கக்கூடிய இடத்தில் இருக்கிறார். ஆனால் நான்கு மாதத்தில் என்ன நடக்கும் என்றெல்லாம் சொல்ல முடியாது. இன்னொரு பொள்ளாச்சி பாலியல் சம்பவம் இல்லாம பாத்துக்கணும். எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் வந்த மாதிரி இங்க ஆட்சியில் வந்துருச்சுன்னா ஆபத்தா போய் முடியும். ஆகவே எப்படி எந்த நேரமும் எதுவும் மாறும். பாருங்களேன், இந்த சினிமா படத்தை நிறுத்தி வச்சு எவ்வளவு பெரிய கெட்ட பேருன்னு பாருங்க. அது மாதிரி நிகழ்வுகள் எல்லாம் மத்திய அரசுக்கு அது எதிர்ப்பு, ஆனால் மக்களுக்கு புரியாது. மாநில அரசு மேலேயும் அவங்க இவங்களும் இவங்க தான் காரணமானு கூட நினைக்கிறாங்க பல இடத்துல. போட்டி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் தாவேகாக்கும் தான் போட்டி. அதை மாற்று கருத்து கிடையாது. நோ பிசினஸ் இவன் இவர் லிஸ்ட்லேயே கிடையாது, நாலாவது இடத்துக்கு போயிட்டார். ஒரு கருத்து கணிப்பில் ஒரு ஒரு பர்சன்ட் விஜய்க்கும் பழனிசாமிக்கும் வித்தியாசம் வந்து டெபேட்ல சொன்னேன் நான், அது கூட தவறா போட்டாங்க. Seeman மூணாவது இடத்துக்கு வந்து நாலாவது இடத்திற்கு இந்த பழனிசாமி போவார். ஆகவே அதிமுக தொண்டர்கள் ஒருவரும் இவரை விரும்பவில்லை. அது கோவையே பெரிய முன்னுதாரணமா இருக்கும். கோவையிலே டெபாசிட் இழக்கும் பொழுதுதான் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், ஏழு இடத்துல டெபாசிட் போச்சு நாடாளுமன்ற தேர்தலில், பதிமூணு இடத்துல பிரிடி போச்சு. அண்ணாமலை முந்திட்டு வந்தார் ஓட்டை வாங்கி, பார்த்தோமா இல்லையா கோவையில? அதே நிலைதான் நீடிக்கும். உள்ளாட்சித்துறை ஜீரோ போச்சு. ஒரு எட்டு ஏழு எட்டு கவுன்சிலர்ஸ் தான் ஜெயிச்சிருப்போம் நம்ம கோவையில, இது எல்லாம் போயிடுச்சு. ஆகவே AIADMK வை அழிக்க முடியாது, தலைவரையும் அம்மாவையும் இரட்டை இலை சின்னத்தையும் ஒண்ணும் பண்ண முடியாது. பழனிசாமி தலைமையில் இருந்தால் இது உருவிடாது அப்படிங்கிறத தான் நான் சொல்லிட்டு இருக்கேன் ஆரம்பத்திலும் சொல்லி.